நகராட்சி மருத்துவமனை. இது என்ட்ரன்ஸில் கோயில் வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு. இது பழைய பில்டிங், இது புது பில்டிங். அதுதான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஞாபகம். அப்போல்லாம் இந்த பில்டிங்கும் இல்லை, இடமும் இப்படி இல்லை. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது ஃபேனு ப்ளஸ் லைட்டு, புது மாடல், நல்லா இருக்கு. இது புது பில்டிங்கு பழைய பில்டிங்கு இணைப்பு வழி. லிஃப்டில் போகிறார் தம்பி. பாய். இது மெடிக்கல் சென்டர், மருந்து வாங்குறது இடமா?